வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சமையல் இன்னைக்கு? புதன்கிழமை. எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. இது அப்புறமா லுங்கி கட்டிக்கினியா? சூரிய இப்போ குளிப்பாட்டு வெளியே வந்தான். ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு எல்லாம் முடிச்சுட்டு லுங்கி கட்டி உட்காந்து சாப்பிட்றதுக்கு மணி பாருங்கள், கிட்டத்தட்ட 11 ஆகிடும். 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 11 மணி தான் டிஃபன் சாப்பிடுவாங்க. சரி, லுங்கி கட்டிக்க சொல்லு, லுங்கி கட்டிக்க சொல்லி. வணக்கம், குரல் மட்டும் கொடு. வணக்கம் குரல் கூட.
கட்டவை.
வணக்கம் சொல்லு. சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ஆ சரி, ஓகே. ஆ கட்டு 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 கட்டு. சாய்ராமா. ஆ
ரெண்டு
நீ நீ சுக்கதைனோ. ஆ தோஸ் நீ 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 ஒல்ல சார். அதாவது கடைக்கு போனோம், கொஞ்சம் ஐட்டம் எல்லாம். சில ஐட்டம் நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் பிரதர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணியிருக்காரு, அண்ணா ஒரே டே மளிகை ஜாமான் வாங்கி வைங்கண்ணா. எல்லாமே வாங்கி வைக்கிறேன் பிரதர். இருந்தாலும் இதெல்லாம் அப்பப்போ அப்பப்போ தான் வாங்க முடியும். ஆன்லைனில் வாங்கினா நல்லா இல்லை. சிக்கன்லாம் ஆன்லைனில் வாங்கினா பொத பொதன்னு ஒரு வாட்டி அடிச்சு நாத்தம் பிடிச்ச சிக்கன் அனுப்பிச்சி விட்டாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த சிக்கன் வீட்டில் இருந்துச்சு, நாற்று அடிச்சுன்னு. அதாவது 1 கிலோ வாங்கியிருக்கான் பையன், அது ரிட்டர்ன் பண்ணுற வரைக்கும் வீட்டில் இருக்கணுமா. கடைசியில் முடியாத பட்சத்தில் நாங்கள் தூக்கி போட்டோம், நாற்று அடித்து. அங்கேருந்து கேட்குறாங்க, உங்களுக்கு காசு ரிட்டர்ன் பண்ணுறது நீங்கள் சிக்கன் வச்சுருக்கணும், எங்கள் ஆளுங்க வந்து பார்க்கணும். நாங்கள் எங்கே காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் சிக்கன் வீட்டில் வச்சுருக்கோம், ஆளுங்க வரவே இல்லையா சொல்லிட்டு ஃப்ரெஷ் சொல்லிட்டு ஒரு ஆப் அது. அப்புறம் வந்து எதுவுமே ஆன்லைனில் வாங்குறதே கிடையாது. இப்போ இந்த ஐட்டம்லாம் வாங்கிட்டு வரணும் சொல்லிக்கிறாங்க போயிட்டு. இதெல்லாம் வாங்கி தான் ஆகணும். அப்பப்போ ஒன்று காலி ஆகிடும், அப்பப்போ வாங்கி வரணும். என்னென்ன ஐட்டம் பார்க்குறீங்களா? ரைட், ஓகே. பா கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது. பேரனுக்கு வேறு பயங்கர ஃபீவரு, அதே மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறது தெரில. ரைட், ஓகே. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. சிக்கன் வந்து ஒரு பையன் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதால 3/4 கிலோ சிக்கன், நான் பையன் ஒய்ஃப் வாங்கலாம். ஒரு 3 லெமன், பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ, அரிசி மாவு ஒரு பாக்கெட், மைதா மாவு ஒரு பாக்கெட், கார்ன்ஃப்ளவர் ஒரு பாக்கெட், ஒரு 10 முட்டை, இண்டக்ஷன் ஸ்டவ் ரிப்பேர் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்துட்டு பெட்டு ஒன்று வாங்கணும். இந்த பெட்டு வாங்கி கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. மேலே கட்டில் படுக்கிற பெட்டு முதுகு வலி தாங்க முடியல. நைட்டு படுக்கிறப்ப நல்லா, இப்போல்லாம் உட்கார நல்லா இருக்குது. நைட்டு படுத்து காலையில் எந்திரிச்சா பயங்கரமாக முதுகு வலி தாங்க முடியல. டாக்டர்கிட்ட கேட்டேன், நிறைய பேர் கேட்டது பெட்டை மாற்றுங்க, இல்லாட்டி தரையில் படுங்க சொல்லி நான் பிரதர் கூட சொல்லியிருந்தாங்க. தரையில் படுத்தேன், பாய் போட்டு தரையில் மேலே படுத்துட்டேன். ஒன்றுக்கு வந்து டக்குன்னு எந்திரிக்க முடியல. நைட்டில் தட்டு தடுமாறி எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது, பழகிடுச்சு கட்டில் படுத்து. அது பெட்டு ஒன்று வாங்கணும். எம்மா மேட்ரஸ் சொல்லிட்டு ஜெர்மன் கொலாபரேஷன் ஏதோ வந்திருக்கான். அது போய் பார்த்துட்டு என் பையன் சொன்னால் அது ரிவ்யூ சுமாராக தான் இருக்குது. ஸ்லீப் வெல் சொல்லிட்டு ஒரு பெட் இருக்கு, அது போய் பார்க்க சொன்னான். சாரி, தண்ணி நிறைய குடித்தேன்.
அது பார்த்துக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக இருக்குங்க, சுற்றி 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 வர்றதுக்கு. ஓகே சொல்லுங்க, கட்டு சூரி. காலைல அப்படியே மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ சுரின்னு வெயில் அடிக்குது. முட்டை இருக்கா? ஒரு 10 முட்டை கட்டுங்க. லெமன் இருக்கா? எவ்வளோ ஒரு லெமன்?
4 ரூபா.
4 ரூபாவா? ஒரு 3 லெமன் கேட்டிருக்காங்க, 4 லெமன் கேட்டிருக்காங்களா? 3 லெமன் இந்தாங்க, 3 லெமன் இந்த கூடையில் போடுறேன். வேறு என்ன கேட்டிருக்காங்க? மாவு இருக்கா பாக்கெட்டு?
ம், இருக்கு.
ஆ, அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கா?
இருக்கும், பார்ப்போம்.
பாருங்கள்.
கார்ன்ஃப்ளவர் மாவு.
ஏன் அது வேறு கடைக்கு போனோமா?
கார்ன்ஃப்ளவர் மாவு. ஆ, 10 முட்டை.
முட்டை 10, அவ்வளோதான்.
வேறு முட்டை கட்டிட்டு போனேன். வேறு அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
இல்லைன்னா ஒரு நிமிஷம் நின்னுங்க, நானே எடுத்து கொண்டு வந்து தந்துடுறேன்.
அப்புறம் எடுத்து வந்து வைங்க. இந்த வேலை எழுதிட்டு நான் அதுக்குள்ளே கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்.
வேறு சார்?
அவ்வளோதான்.
2 3 4 10 9 13 17.
லெமன் ஆ ஆ 170ஆ?
170 ரூபா. ஆ,
சேர்த்து போட்டுருங்க பில்லு. எவ்வளோன்னு தெரில. எவ்வளோ இருக்கும்? அதா 20 ரூபா இருக்குமா?
20 ரூபா தான்.
ஆ 20 ரூபா போடுங்க. மொத்தம் எவ்வளோ தரணும்?
வேறு 190.
190ஆ? ஆ நீங்கள் போட்டு ஒரு கவரில் போடுங்க, வந்துடுறேன். மீன் வேறு கேட்டிருக்கான் பையன், வந்து ஒர்க் பண்ணுறதால மீன் கேட்டிருக்கான். என்ன மீன் வறுக்கிறது? என்ன ஒரு மீன் வாங்க சொன்னான். நம்ம ஃப்ரெண்டு அவர் இருக்காரா இல்லையா, நம்ம சப்ஸ்கிரைபர், அவர் இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஒரு நல்ல மீன் கிடைக்கும். இல்லாட்டி ஃப்ரெஷ் மீன்லாம் இங்கே கிடைக்காது. அவர் மட்டும் காசு மட்டும் போயிட்டு வந்துடுவார். சரி போகலாம். கொஞ்சம் கூட்டம், புதன்கிழமை இல்லையா, கொஞ்சம் கூட்டம் இருக்கும். வறுக்கிறதுக்கு ஷீலா இருந்தால் பரவாயில்ல, என்ன மீன் இருக்கும் பார்க்கலாம்.
பப்பாளி எவ்வளவு? மீன் போடு, மீன் போடு. இந்தா.
வணக்கம் தம்பி, ஷீலா இருக்கா?
இது பாறையா தேங்காய் பாறையாம்மா? இது
ஃபினிஷ் ஆயிடுச்சா? நான் வரது லேட்டா. சங்கரா வேணுமான்னு கேட்டு பார்க்கலாம். எவ்வளோ கிலோ இது?
250.
250ஆ? மீனா அது ஊடா.
இல்ல இல்ல, ஊடகம்.
அது எவ்வளோ கிலோ? 300 ரூபாவா? சரி, நான் ஊடா ஒரு அரை கிலோ தந்துருப்பா.
இப்ப இந்தாங்க, 1 கிலோ போடுங்க.
ஊடா நல்லாயிருக்கும், தேங்காய் பரோடா.
இது கொஞ்சம் முள்ள.
எதில் முள் இருக்காது? இதில் முள் இருக்காதா? அது நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமாம்மா?
மீன் ஊடகம் இது நல்லாவே இருக்கும்.
ஆனால் முள் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஊடால முள் இருக்குமா? நிறைய இருக்குமா?
தம்பி போடுங்க.
இருக்காது இல்லை. சரி, அரை கிலோ போட்டுருங்க. இங்கே இந்த கடைக்கு வரணும், ஒரே கூட்டமாக இருக்குங்க. இங்கே முள் இருக்காதுன்றாங்க. இது ஒரு வாங்க முடியலையே இங்கே.
அப்ப இது எனக்கு 1 கிலோ கொடுங்க.
1 கிலோ ஊடா. எவ்வளோ 1 கிலோ இது? 300. 300 கொடுத்துருப்பான். இது வறுக்கலாம் சொல்லிக்கிறாங்க.
செய்யலாம், செய்யலாம்.
வறுக்கலாம்ல?
வறுக்கவும் செய்யலாம், குழம்பு வைக்கவும் செய்யலாம். எல்லாமே.
ஓகே, அது க்ளீன் பண்ணி வச்சுருங்க, காசு போட்டு. 300 ரூபா.
க்ளீன் பண்ணிட்டு அதை பண்ண சொல்லுப்பா.
ஆ, ஓகேப்பா.
தம்பி.
க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். இந்த கடையில் வரதுக்கு கூட்டமாக இருக்கும். நான் பேசுறதுல போதும் போதும்னு ஆகிடும். இப்போது சிக்கன் ஒரு முக்கால் கிலோ கேட்டிருக்காங்க மருமக. சிக்கன் நம்ம கடை, அந்த ஃப்ரெண்டு கடைக்கு தான் போகணும். எப்பாடி, நம்ம ஆள் இருக்காரா?
என்னோட கஷ்டத்துல நான் உங்களுக்கு இது பண்ணாங்க, நீ இதுமாரி பண்ணி, அதனால தான் நான்.
தம்பி, சிக்கன் கிலோ எவ்வளோ?
சிக்கன் 220 ரூபாண்ணா கிலோ.
சரி, இன்னும் முக்கால் கிலோ போட்டுறியா?
முக்கால் கிலோ.
சிக்கன் வாங்கியாச்சு. அடுத்து என்ன வாங்கணும்? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணி பாஸ்மதி ரைஸ், அது 1 கிலோ வாங்கணும். ஆனால் மீன் ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். இது கொடுத்துட்டு, மீன் வாங்கிட்டு, மீனை திரும்ப கொடுத்துட்டு, அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் போய் பார்த்துட்டு வரணும். அது ரிப்பேர் கொடுக்கணும். சார், பாஸ்மதி ரைஸ் எங்கே சார் இருக்குது? பாஸ்மதி ரைஸ் லூஸில் நம்மக்கிட்ட? ஆ, கொடுங்க. ஆ, போதும் சார். அது எவ்வளோ? 100 ரூபாவா? காமிங்க, அரிசியை காமிங்க கொஞ்சோண்டு. ஆ, okay sir. Clean பண்ணியாச்சா? இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுமா? பார்க்கலாம். தம்பி, ரெடி ஆயிடுச்சா? ஊடம். ரெடி ஆயின்னு இருக்கா? சரி, ஓகே. மா, உச்சில மாய். மாய், ஊடா மீன் ரஸ் மாய். ஊடா ஃப்ரை கருவாய், ஓகே? ஆமாடி முருகா. ஹை. ரோஸ் தருது வருது, புதுசாக இருக்குது. ஊடாவே தொஸ்கட்ரி க்ளீன் கெத்திரியா மாய். ஜஸ்ட் ஃப்ரை கர ஃபுஜாய். உன தின்மால் தனி கட்டு வந்து அம்டி கொத்த உச்சில. ஜுக்கு அன்றி, 1 கிலோ அன்றியோ. ஆ, சுக்கா ஃப்ரெஷ் மலி உச்சில. ஓ, 1 கிலோ அன்றியோ, ಹೊಲ್ಚಾತು பாஸ்மதி ரைஸ் ಅಂತೀರಿ, ஓகே? ಹೊಲ್ಚಾತು ಎಲ್மா ಇಂಡಕ್ಷನ್ ಸ್ಟವ್ ದರಯ್ಯ. तो, इधर, तू उचले.
கூட வேறு வாங்கணும், இது வேறு அறுந்து வந்துடுற மாதிரி இருக்குது. சி ஓகே, வேறு என்ன அது? கோன கார்ன்ஃப்ளவர் மொட்டாம்படி தாய தேங்க சமாய் அரிசி. ஓகே, இண்டக்ஷன் ஸ்டவ் மட்டும் தாசியா. கால் வலிக்குது, மேலேயும் கீழே போயிட்டு வந்தது. சர்வீஸ் கொடுத்துட்டு வரணும். அப்புறம் பெட்டு வேறு பார்க்கணும், எப்போ போகிறதுன்னு தெரில. இது ஒரு 550 ரூபா ஆகுனாரு. உள்ளே ஏதோ மாற்றணும் சொல்லியிருந்தாரு, போய் கொடுத்துட்டு வரலாம்.
ஆ சரி,
அப்புறம் வந்து எரர் காமிக்குது, அது உள்ள என்னமோ மாற்றணும் சொன்னீங்களே, மாற்றிருங்க.
கீழே வச்சு பார்க்கணும். நாளைக்கு தான் கிடைக்கும், பரவாயில்லையா? மெக்கானிக் வெளியே போய்க்கிறாங்க.
ஆ நாளைக்கு இந்த டைம் வரேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் ரெடி பண்ணிட்டு கால் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு 550 ஆகிடும், சரியா? இல்லை சார், ஃபோன் நம்பர் வாங்கி கொஞ்சம் உங்களுக்கு ஃபோன் நம்பர் எழுதி வச்சுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லட்டுங்களா?
என்ன ஐயா?
ஃபோன் நம்பர் இந்த சொல்கிறேன், 98.
நான் ஃபோன் நம்பர் இதோ வர வரும். ஃபோன் நம்பர் எழுதி வேணும்.
உள்ளே என்ன போயிருக்கீங்க நீங்கள்? கண்டென்சரா?
இல்லை, ப்ரெஷர் ஐஸ் ஒன்று வரும், அப்புறம் வந்து கெப்பாசிட்டர் ஒன்று வரும்.
ஆ அவ்வளோதான்.
அவன் ரெண்டு வந்து மாற்றிட்டு போர்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோ, வேறு எதாவது கிடையாது.
சரி, ஓகே ஓகே, கொடுத்தாச்சு. இது நாளைக்கு தான் ரெடி ஆகுன்ட்டார் அவர். நாளைக்கு கிடச்சிச்சின்னா ஓகே. இல்லை அது இல்லைன்னா நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா கேஸ் ஜாஸ்தி வேஸ்ட் ஆகுது. 550 ரூபா ஆகும்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், ஏதோ ரெண்டு மாற்றணுமா, பெட்டு பார்க்கணும். இப்போ பார்க்கலாமா நாளைக்கு பார்க்கலாமா? வெயில் வேறு சுரீர்னு அடிக்குது.